ஓம் சக்தி. நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு திருச்செங்கோடை சார்ந்த கௌதம் குமார் ஜெயந்தி தம்பதிகள் திருமணமாகி ஐந்து ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாயை தேடி வந்து அமாவாசை என்று கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு அன்றையிலிருந்து ஐந்தாவது மாதம் அம்மா கருவை தக்க வச்சு அதிசயத்தை நிகழ்த்தி இருக்காங்க. நம்ம ஆலயத்தில் இன்று வளைகாப்பு வைபவம் நடத்திக்கிட்டாங்க. இந்த குழந்தை உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து இந்த சேலத்து மகமாயி சுக பிரசவத்தை ஈடெடுத்து கொடுக்கும்னு நான் வேண்டிக்கிறேன். ஐந்தாண்டு காலம் இவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு அம்மாவை நம்பிக்கையோட தேடி வந்து கைப்பிடி பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு கருவை தக்க வச்சிருக்காங்க. இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. இதே போல நித்த நித்தம் ஆயிரக்கணக்கான தம்பதிகள் அம்மா ஆலயத்தில் வளைகாப்பு போட்டும் வேண்டுதல் கடனை செலுத்தி குழந்தையை தூக்கி வந்து உங்க முன்னாடி சாட்சியாக நின்ற வண்ணமாக இருக்காங்க. கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக இந்த சேலத்து மகமாய் விளங்கிட்டு இருக்காங்க. ஓம் சக்தி பராசக்தி.